Welcome to Thendral Home Care ப்ராடக்ட்ஸின் பாரம்பரிய அரிசிகள் வெர்ஷன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சூரக்குருவை. 120ல இருந்து 130 நாட்கள் விளையக்கூடிய கரும் பழுப்பு நிற நெல்லை கொண்ட சிகப்பு அரிசி ரகத்தை சேர்ந்தது தான் இந்த சூரக்குருவை. Iron, calcium, magnesium, fibre, protein, vitamins, மினரல்ஸ்னு சத்துக்கள் இதுல பொதிஞ்சு கிடக்கு. சின்னவங்கல இருந்து பெரியவங்க வர எல்லாத்துக்கும் ஏத்த ரகமான இந்த சூரக்குருவை குறிப்பா குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கான வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் அவங்களோட வயிற்று தசைகள் தொள தொளன்னு லூசியா பெல்லி ஃபேட் மாதிரி காட்சி அளிக்கும். அந்த தசைகளை சுருக்கி இறுக்கி உடலை கட்டுக்கோப்பா வச்சுக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கிறதால டெலிவரிக்கு அப்புறம் வெயிட் போடாம இருக்க இது சப்போர்ட் பண்ணுது. மேலும் கர்ப்பப்பையில உள்ள கழிவுகளை முழுமையா நீக்கிறதுக்கும் கர்ப்பப்பையை ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறதுக்கும் இது உதவுது. குறிப்பா தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கவும் இந்த அரிசியில உள்ள சத்துக்கள் தாய்ப்பால் மூலமா குழந்தைகளை சென்றடைகிறதுக்கும் வழிவகுக்குது. இப்படி தாய் சேய் ரெண்டு பேரோட முழுமையான ஆரோக்கியத்துக்கு முக்கிய பங்காத்துது இந்த சூரக்குருவை. போன் சிஸ்டத்தை ஸ்ட்ராங் பண்றதோட எலும்பு மற்றும் மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வராம ப்ரிவென்ட் பண்ணுது. கொழுப்பை கரைக்கிறதாலும் ஈஸியா டைஜஸ்ட் ஆகுறதாலும் மலச்சிக்கல் வராம கழிவுகளை ஈஸியா வெளியேற்றுறதாலையும் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த சூரக்குருவையை எடுத்துக்கலாம். நோய்வாய்ப்பட்டவங்களுக்கான பத்திய கஞ்சி சில குறிப்பிட்ட அரிசிகள்ல வைக்கிறப்பதான் அது அவங்க இழந்த சக்தியை மீட்டு தரும். அப்படிப்பட்ட அரிசிகள்ல இந்த சூரக்குருவையும் ஒண்ணு. மேலும் இந்த அரிசியும் பாரம்பரியமான அவல் செய்யறதுக்கு உகந்த ஒரு ரகமா கருதப்படுது. இது போக இட்லி, இடியாப்பம், புட்டு, ஆப்பம், பணியாரம்னு ஏகப்பட்ட ரெசிபிஸும் இந்த சூரக்குருவையில செய்யலாம். ஒருவேளை இந்த அரிசி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கொரியர் மூலமாவோ இல்ல டிரான்ஸ்போர்ட் மூலமாவோ உங்க கைக்கே வந்து கிடைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி தரப்படும். சப்போஸ் நீங்க தூத்துக்குடியில தான் இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.